பதினோரு மணி நேரம் பதினைந்து நிமிடம் கிணற்றில் மிதந்தே யோகா சாதனை.
thiruvalloor மாவட்டம் gummidipoondi அடுத்த சின்ன ஓபுலாபுரத்தில் gummidipoondi யில் உள்ள கைரளி யோகா வித்யா பீடத்தின் சார்பில் யோகா சாதனை நிகழ்வு நடைபெற்றது. gummidipoondi அடுத்த சின்ன சோழியம்பாக்கத்தை சேர்ந்த செந்தில்குமார், செல்வி ஆகியோரின் மகன் எஸ் சிவமணி தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். மாணவன் சிவமணி கடந்த இரண்டு ஆண்டுகளாக gummidipoondi யில் உள்ள கைரளி யோகா வித்யா பீடத்தில் யோகா பயிற்சியாளர் ராதாகிருஷ்ணனிடம் யோகா பயின்று வருகிறார். இவர் இன்று ஞாயிற்றுக்கிழமை சின்ன ஓபுலாபுரத்தில் உள்ள இருபத்தி ரெண்டு அடி அகலம், முப்பத்தி நாலு அடி உயரம், முப்பது அடி அளவு தண்ணீர் நிரம்பிய கிணற்றில் பதினோரு மணி நேரம் பதினைந்து நிமிடம் மிதந்து மச்சாசனத்தில் உலக சாதனை புரிந்துள்ளார். முன்னதாக இவரை மருத்துவர் கோவிந்தராஜ் தலைமையில் மருத்துவ குழுவினர் உடல் பரிசோதனை செய்து அவர் சாதனை நிகழ்வை தொடர அனுமதி அளித்த நிலையில் இன்று காலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு மேற்கண்ட கிணற்றில் மச்சாசனத்தில் மிதந்தபடி உலக சாதனை முயற்சியை இவர் தொடங்கினார். தொடர்ந்து அவர் உணவு உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் கிணற்று நீரில் மிதந்தபடியே யோகாசனம் மேற்கொண்டார். இவர் மேற்கொண்ட இவரது சாதனை முயற்சி பதினோரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் நடைபெற்று மாலை ஆறு பத்து மணிக்கு முடிவுற்றது. இவரது இந்த சாதனையை India book of achievers, world book of achievers, assist world record, tamilan book of achievers ஆகிய சாதனை அமைப்புகள் அங்கீகரித்தன. தொடர்ந்து நடைபெற்ற சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கும் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக gummidipoondi M L A T J Govindarajan பங்கேற்று சாதனை மாணவன் சிவமணிக்கு நான்கு சாதனை புத்தகங்களில் சான்றிதழ்கள், பதக்கங்களை வழங்கி சிவமணியை பாராட்டும் போது அவரது கல்விக்கும் சாதனை நிகழ்வுகளுக்கும் அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தார். இந்த நிகழ்வில் இந்தியா புக் ஆஃப் அச்சீவர்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த Durai Muthu Arasan, world book of achievers நிறுவனத்தை சேர்ந்த Hansraj Prasad, tamilan book of record நிறுவனத்தை சேர்ந்த Kanniyappan Ezhumalai, assist world record தேசிய ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சி அருண் ஆகியோர் பங்கேற்று சாதனை மாணவன் சிவமணியை வாழ்த்தினர்.
ஆனா எத்தனையோ பேர் இதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரி சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்விம்மிங் பூல்ல நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
மேலும் நிகழ்வை ஒட்டி ஸ்ரீ ரூபராம் அறக்கட்டளை சார்பில் மருத்துவர் சுபத்ரா பங்கேற்று சாதனை மாணவன் சிவமணிக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார்.
ஆனா சொல்ல போனா சிக்ஸ் ஃபீட் இருக்கும், ஒரு ஆறு அடி ஏழு அடி இருக்கும், பார்த்தா கீழே நம்ம தலை தெரிஞ்சிடும். இந்த மாதிரி முப்பது அடி தண்ணியில இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணதும் கிடையாது, பண்ணதும் கிடையாது.
இந்த நிகழ்வில் தமாக மாவட்ட தலைவர் எஸ் சேகர், பாமக மாவட்ட செயலாளர் பிரகாஷ், திமுக மாவட்ட பொருளாளர் ரமேஷ், தமாக மாநில நிர்வாகி டி கே மாரிமுத்து, காந்தி உலக மைய நிறுவனர் எம் எல் ராஜேஷ் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மாணவனை வாழ்த்தினர்.
இதான் முதல் உலக சாதனை. காலையில சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் மெடிக்கல் செக்அப் முடிச்சு கரெக்டா ஏழு மணிக்கெல்லாம் அவங்க வாட்டர் ஃப்ளோட்டிங் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம, உணவு இல்லாம, தண்ணி குடிக்காம, இந்த காத்து மட்டும் உணவா எடுத்துக்கொண்டு அதுக்கு நல்ல கை தட்டலாமே. உங்க கை தட்டல எங்க பூஸ்ட்.
உலக சாதனை செய்வது பரவாயில்லை, உலக சாதனையை முடித்துவிட்டு இனி யாரும் இந்த சாதனையை முறியடிக்க கூடாது என்று பார்த்தேன். ஏறக்குறைய ஒன்பது மணி நேரம் முடிந்திருந்தது. பார்த்தேன், ஏதோ சோர்வாக இருப்பார், தளர்வாக இருப்பார் என்று பார்த்தேன். ஆனால் என் பார்த்த உடனே சிரித்த முகத்தோடு என்னை வரவேற்றது. இவர் இன்னும் பத்து மணி நேரம் கூடுதலாக செய்யக்கூடிய
சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.